இன்றைய தியானம். நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனமென்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். Isaiah ஐம்பத்தி ஒன்று பதினாறு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக நம் ஒவ்வொருவரையும் தைரியப்படுத்தும்படிக்கு ஞாபகப்படுத்துகிறார். என்ன சொல்லுகிறார்? மகளே, மகனே, நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி. ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாயிலே அவர் தாமே அவருடைய வார்த்தையை வாய்க்கிறார், அருளுகிறார். நம்ம பேசுகிற வார்த்தை காலையில் எழும்புனதிலிருந்து ராத்திரி நம்ம வந்து படுக்கையில் நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு நித்திரைக்கு போகிற வரைக்கும் நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையை நம்ம இன்னைக்கு நினச்சி பார்த்து, அந்த வார்த்தை மற்றவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்ததா, மற்றவங்களை ரட்சிப்புக்குள்ள வழிநடத்தத்தக்கதாய் இருந்ததா, மற்றவர்களை உற்சாகப்படுத்தினதா, மற்றவருடைய காயங்களை கட்டினதா, அல்லாவிட்டால் கர்த்தருடைய வார்த்தைக்கு மாறாக என்னுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் காயப்படுத்துகிற வார்த்தைகளாக இருந்ததா தியானிக்க போகிறோம். அதை நினைச்சு பார்த்து ஆண்டவர்கிட்ட, அப்பா உங்க வார்த்தையை என் வாயில ஒவ்வொரு நாளும் நீங்க அருளுங்க. அவருடைய வார்த்தை நம்முடைய வாயிலே அருளப்பட வேண்டும். யாருக்கு அவர் தருவார்? ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே, இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் இந்த நாளிலே நம்மை பலப்படுத்தும்படிக்குத்தான் இந்த வார்த்தையின் மூலமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு. உங்க ஒவ்வொருத்தரோடு பேசுறார். நீங்க அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் நம்ம எல்லாருக்கும் கல்வி மானின் நாவை தந்தருளினார், தந்தருளினார், கொடுத்துட்டார். பிரியமானவர்களே, அவர்தான் காலை தோறும் நம்மளை எழுப்புகிறார். காலை தோறும் எழுப்புகிறார். எழுப்பி என்ன செய்கிறார்? கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். அப்ப பேசுங்க. இன்னைக்கு நீங்க என்கிட்ட என்ன வார்த்தை சொல்ல போறீங்க? அந்த வார்த்தையை கவனிச்சு கேட்கணும். கேட்டு அந்த வார்த்தையை நம்ம அந்த நாள் முழுக்க அறிக்கை செய்யணும். யாரை சந்திச்சாலும் சமயத்துக்கேற்ற வார்த்தை அவங்க கிட்ட பேசணும். துக்கத்தோடு சிலர் வந்து உங்ககிட்ட அவங்களுடைய காரியங்களை ஷேர் பண்றாங்களா, உங்ககிட்ட ஆலோசனை கேட்க வர்றாங்களா, அல்லது எனக்காக ஜெபிங்கன்னு சொல்ல வர்றாங்களா, என்ன சூழ்நிலை நிமித்தம் அவங்க வந்து நம்ம கிட்ட வந்தாலும் நாம அவங்களுக்கு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை கொடுக்கத்தக்கதாக காலையில எழும்பின உடனே அவர் பாதத்துல முத்தம் செய்து அவரை ஆராதிச்சு அவருடைய வார்த்தையை நம்ம பெற்றுக்கொள்வோமானால், பிரியமானவர்களே, இந்த ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினாறின் படி அவர்தான் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாயிலும் வார்த்தைகளை அருளி அவருடைய கரத்தின் நிழலினால் நம்மை மறைக்கிறார் என்று நம்ம சாட்சி சொல்ல முடியும். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலும் கர்த்தர் சொல்கிறார், உன் மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலையில கர்த்தர் ஒவ்வொருத்தரோடையும் பர்சனலா பேசுறாரு. உன் மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும். காலையில் எழும்பும்பொழுது கர்த்தர் நம்ம வாயில அவருடைய வார்த்தைகளை அருளுவார். அது நம்ம வாயை விட்டு நீங்க கூடாது, நம்ம பிள்ளைங்க வாயை விட்டு நீங்க கூடாது, அவங்களுடைய பிள்ளைங்களுடைய வாயை விட்டும் நீங்காதபடிக்கு அவர் நமக்கு உடன்படிக்கை பண்ணிட்டேன்னு சொல்றாரு. நம்ம காலையில எழும்பின உடனே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு ஆராதனை பண்ணிட்டு பைபிள் வாசிக்கும் பொழுது அந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட அவருடைய வார்த்தையின் மூலமாய் பேசுவார். அந்த வார்த்தை அநேகருக்கு ஆறுதலை கொடுக்கும். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே நம்மள ஒரு ஆசீர்வாதமான கருவியாய் பயன்படுத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தில் நிழலினால் என்னை மறைத்து என்னை துலக்கமான அம்பாக்கி என்னை தமது அம்பரா துணியிலேயே மூடி வைத்தார் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அங்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய தேவன் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாயை கூர்மையான பட்டயமாக்குகிறார். அவருடைய கரத்தில் நிழலினால் அவரை மறைத்து அவரை எப்படி பயன்படுத்தினார் என்று சொல்லி அங்கு ஏசாயா அறுபத்தி ஒன்று மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தாவே எங்களையும் அப்படி பயன்படுத்துங்கன்னு சொல்லி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினாறின் படி உம்முடைய வார்த்தையை எங்கள் வாயிலே அருளுவீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வார்த்தைகளை எடுத்துச் சொல்லுகிற ஸ்தானாபதிகளாய் எங்கள் ஆவியானவர் எங்களை பலப்படுத்துவீராக. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தின் நிழலினால் மறைத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.